சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹா. இன்றோடு புன்னகை ராமாயணத்தின் அயோத்தியா ஸ்பந்தத்தை நாம் பூர்த்தி செய்ய உள்ளோம். இதுல எல்லாமே காண்டம் என்று அமைக்காமல் ஸ்பந்தம் ஸ்பந்தம்னு குறிப்பிடுகிறார் வில்லூர் சுவாமி. வால்மீகி ராமாயணத்தில் பாலகாண்டம், அயோத்தியா காண்டம்னு வரும். காண்டம்னா ஒரு சாப்டர்னு அர்த்தம். ஏன் இங்க ஸ்பந்தம்னு வைக்கணும்னா முன்பே சொல்லி இருக்கிறேன், ஸ்பந்தம்னா மூமெண்ட்னு அர்த்தம். ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் கேட்கும் போது வடுவூர் ராமனுடைய இதழ்கள்ல ஒரு மூமெண்ட், அசைவு, அதாவது புன்னகைங்கிற அசைவு ஏற்படுகிறது. ஒரு ஒரு ஸ்லோகத்தையும் கேட்டு கேட்டு Rama சிரிக்கிறான். அதனால அந்த இதழ்களின் அசைவு, இதழ்களின் ஸ்பந்தம்ங்கிற மூமெண்ட்டை சொல்லணுங்கிறதுக்காகத்தான் ஸ்பந்தம் என்றே அமைத்திருக்கிறார். இப்போ அயோத்தியா ஸ்பந்தத்தின் பத்தொன்பதாவது ஸ்லோகம், நிறைவு ஸ்லோகம். முதல் ரெண்டு ஸ்லோகங்கள் ராமனுக்கு பட்டாபிஷேக ஏற்பாடு, மூணுலேந்து பன்னெண்டு வனவாசம் புறப்படுதல், பதிமூணு பதினாலு குஹசக்கியம், பதினைந்து பரத்வாஜ ஆசிரமம் வால்மீகியை சந்திக்க போறோங்கிற ஆனந்தம், பதினாறுலேந்து பதினெட்டு பாதுகா பட்டாபிஷேகம். இப்போ பத்தொன்பதாவது ஸ்லோகம், அத்ரி அனசூயை ஆசிரமத்தை Rama சீதை லக்ஷ்மணன் மூவரும் சென்றடைகிறார்கள். அங்கே Rama பூத்த புன்னகை. அப்போ இப்போ உங்கள் மனத்திரையிலே காட்சி அத்ரி முனிவருடைய ஆசிரமம். அது சித்திரக்கூட்டத்தில் இருந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது. சித்திரக்கூட்டத்திலேருந்து இப்போது Rama சீதை லக்ஷ்மணன் புறப்படுகிறார்கள், அத்ரியின் ஆசிரமத்துக்கு செல்கிறார்கள். ஏன்னா சித்திரக்கூட்டத்தில் Rama இருக்கிறான்ங்கிற செய்தி இப்போ அயோத்தியால எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அடிக்கடி பார்க்க வருவார்கள். அப்புறம் அதுவே நகரமா மாறிடும், வனவாசம்னு இருக்காது. அதனால அங்கிருந்து இன்னும் தண்டகாரண்யம் காடு நோக்கி செல்கிறான். அப்போதுதான் அத்ரி அனசூயை ஆசிரமத்தை அடைகிறார்கள். அங்கே Rama பூத்த புன்னகை. ஸ்லோகத்தை உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு விண்ணப்பிக்க தயாராகுங்கள். அத்ரேராசிரமத சமாகதவதீம் ஆலோக்கிய சீதாம் சதீம் பத்ன்யாஸ்தஸ்ய முனேஸ்தபః பலமயைஹி திவ்யாங்க ராகாதிபிஹி பூயோ பூஷித விக்கிரகாம் பகவதீம் மந்தஸ்மிதாலங்கிருதாம் என் மந்தஸ்மிதம் ஆனனே தவ பபௌ தத் சத்யம் ஏதத் பிரபோ என்பது ஸ்லோகம். இப்ப என்னன்னா, அத்ரி முனிவருடைய ஆசிரமத்துக்கு மூவரும் செல்கிறார்கள். அத்ரியின் மனைவிக்குத்தான் அனசூயா என்று பெயர். மிகச்சிறந்த பதிவிரத்தை கற்புக்கரசி ரிஷி பத்னி அனசூயா. அந்த அனசூயாவும் சீதையும் பேசிக்கொள்கிறார்கள். அந்த அனசூயா என்ன பண்ணாலாம், சீதைக்கு மிக உயர்ந்த சந்தனம் உள்ளிட்ட உடலுக்கு பூசிக்கொள்ளக்கூடிய வாசனை திரவியங்கள் அதை அளித்தாள். சில விசேஷமான திருவாபரணங்களை அளித்தாள். உயர்ந்த ஆடைகளை அளித்தாள். இது எல்லாமே சாதாரண உலகியல்ல நாம பார்க்கக்கூடிய ஆடைகளோ அல்லது உலகியல் ஆபரணங்களோ உலகியல் சந்தனமோ கிடையாது. இது எல்லாமே தபசக்தியினாலே பெற்றவை. அதனால ஒரு ரிஷியின் தபஸால் பெற்றதுங்கிறத ரிஷி பத்னி அளித்ததாலே அதை சீதை ஆசையோடு பெற்றுக்கொள்கிறாள். ஏன்னா வனவாச காலத்துல இதுலெல்லாம் சீதைக்கும் நாட்டம் இல்லை. அதனாலதான் தசரதன் நகைகளை கொடுத்து அனுப்பியிருந்தாலும் அந்த நகைகளை எல்லாம் தனியாக ஒரு பெட்டியிலே வைத்து விடுகிறாள் சீதை. எப்போதும் அந்த நகைகளை எல்லாம் சீதை அணிந்து கொள்ளவில்லை, சாதாரண புடவைத்தான் அணிந்து கொண்டிருக்கிறாள். ஆனா இப்போது அந்த அத்திரியின் மனைவி அனசூயா இந்த மிக உயர்ந்த தபசக்தியினாலே பெற்ற இந்த ஆபரணங்களை தந்தவாறே அதை சீதை அணிந்து கொண்டு ஆசிரமத்திலேருந்து வெளியில வரா. வெளியே இருந்தபடி Rama பார்க்கிறான், சீதை வருகிறாள். அத்ரேர் ஆசிரமதா சமாகதவதீம் ஆலோக்கிய சீதாம் சதீம். அத்ரி ஆசிரமத்திலேருந்து சீதை வெளியில வரா. எப்படி இருந்தாளாம்? பத்னியாஸ்தஸ்ய முனேஸ்தப பலமயைஹி, முனிவருடைய தவ வலிமையாலே பெற்ற திவ்ய அங்கராகாதிபிகி. அங்கராகம்னா உடல்லே வாசனைக்காக பூசிக்கொள்ளக்கூடிய திரவியங்கள், அதை அணிந்து கொண்டு பூயோ பூஷித விக்கிரகாம் பகவதீம், உயர்ந்த திருவாபரணங்கள் அந்த அனசூயா கொடுத்திருக்கா, அதை அணிந்து கொண்டு மந்தஸ்மிதாலங்கிருதாம், பொன் நகையை விட சிறந்த புன்னகை என்னும் ஆபரணத்தை முகத்திலே அணிந்து கொண்டு, அப்போ முகத்தில் புன்னகை, சந்தனம் உள்ளிட்டவை பூசிக்கொண்டிருக்கிறாள், புத்தாடை அணிந்திருக்கிறாள், வஸ்திர ஆபரணங்கள் பல புதிய ஆபரணங்கள் அணிந்து கொண்டிருக்கிறாள். அதோடு புன்னகை செய்து கொண்டு சீத்தை வந்தவாறே, Rama என் மந்தஸ்மிதம் ஆனனே தவபபௌ, அந்த சீதையை பார்த்து நீ ஒரு புன்னகை செய்தாயே Rama, அந்த புன்னகைதான் தத் சத்தியம் ஏதத் பிரபோ, இப்போது வடுவூரிலும் உன் முகத்திலே விளங்குகிறதுங்கிறார். அப்ப ஸ்லோகத்தின் கருத்து, அத்திரி ஆசிரமத்திலேந்து முகத்தில் புன்னகையோடு புத்தாடையோடு ஆபரணங்களோடு சந்தனம் உள்ளிட்ட திரவியங்களை பூசியபடி சீதை வெளியே வந்து உன்னை பார்த்து புன்னகை செய்ய, நீ சீதையை பார்த்து புன்னகை செய்தாயே, அந்த புன்னகையைத்தான் Rama வடுவூரிலே உன் முகத்தில் காட்டுகிறாய் என்பது கருத்து. இனி மூன்று விஷயங்கள் இந்த ஸ்லோகத்தில் புன்னகைக்கான காரணம் என்னன்னா, இதுல பெரிய விஷயம் இருக்கு. Rama ஏன் சிரிச்சான் அப்படின்னா, இப்போது சீதை எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் வாசனை மாறாத திரவியத்தை பூசின்னு இருக்கா. ஏன்னா முன்பே சொன்னேன் அல்லவா, அது தபசக்தியாலே பெற்றதுன்னு. அதனாலதான் சீதாதேவி அசோகவனத்துல பின்னாடி பத்து மாதங்கள் சிறை இருக்கா இல்லையா, அப்போது சீதை நீராடெல்லாம் போகவே இல்லை. ஆனாலும் திருமேனி அப்படியே சுத்தமா இருந்ததுன்னா இந்த வாசனை திரவியத்தை பூசி இருந்ததுதான் காரணம். அதுபோல பின்னாடி ராவணன் அபகரித்து செல்கிறான் அல்லவா, அப்போது அனசூயா கொடுத்த இந்த நகைகளைத்தான் சீதை ஒரு துணி முடிப்புல சுத்தி கீழே போட ரிஷ்யமூக மலையில் உள்ள குரங்குகள் அவ அந்த அந்த நகைகளை பெற்று அதை ராமன்ட்ட அடையாளமாக காட்டி சீதையை தேடுவதற்கு அதுவும் ஒரு வகையில் உதவுகிறது. அப்போ இந்த சந்தன பூச்சோ இந்த ஆடையோ, ஏன்னா இப்போ அனசூயா கொடுத்த இந்த புடவையை தான் பத்து மாதம் அசோகவனத்திலே சீத்தை உடுத்தி இருந்தாள். பத்து மாதம் உடுத்தி கொண்டு இருந்தாலும் கூட அது அவ்வளவு தூரம் வீணாகாமல் இருந்ததுன்னா இது எல்லாம் தபசக்தியாலே பெற்றது. அப்ப அந்த ஆபரணங்கள் உதவி செஞ்சிருக்கு, இந்த ஆடை உதவி செஞ்சிருக்கு, அந்த சந்தனம் உள்ளிட்ட திரவியங்கள் உதவி செஞ்சிருக்கு. அதனால பின்னாடி அவதாரத்துல இதுக்கு ஒரு பெரிய உதவி செய்ய போறது என்று கருதி Rama புன்னகை செய்தான். அப்ப புன்னகைக்கான காரணம் என்னன்னா, தவ வலிமையாலே ரிஷி பத்னி கொடுத்தது, பின்னாடி பேருதவி செய்ய போறது, அதை முன்னாடியே அறிந்து Rama பூத்த புன்னகை. ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு தெரிவிக்கும் செய்தி என்னன்னா, பெரிய மகான்கள் நமக்கு ஒரு சின்ன பொருள் கொடுத்தாலும் அது நமக்கு பெரிய உதவியாக இருக்கும். நாம ஒரு ஆச்சாரியனை போய் தரிசனம் பண்றோம், அவர் ரெண்டு அக்ஷதை நமக்கு சேர்க்கிறாருன்னா இவர் என்னப்பா ரெண்டு அரிசி தானே போட்டாருன்னு நாம நினைப்போம். ஆனா அந்த அக்ஷதை என்பது வாழ்க்கையில நமக்கு எவ்வளவோ பெரிய அனுகிரகத்தை பண்ணும். அது போல ஆச்சாரியன் அவர் கையால ஒரு வாழைப்பழம் கொடுத்திருப்பார், இது என்ன ரெண்டு ரூபா வாழைப்பழம் தானே நாம நினைச்சிடவே கூடாது, அது நமக்கு பெரிய அனுகிரகத்தை பண்ணும். அது போலத்தான் இந்த அனசூயா கொடுத்த வாசனை திரவியங்கள் என்ன, ஆடை என்ன, ஆபரணங்கள் என்ன, எல்லாமே பின்னாடி உதவி செய்திருக்கிறது அல்லவா? அதுதான் இந்த புன்னகை உணர்த்தக்கூடிய செய்தி, தத்துவம். இனி நிறைவாக இதை அனுபவிப்போருக்கு என்ன பலன்? வாங்க ஸ்லோகத்தை சேவிச்சுட்டே பார்த்துருவோம். அத்ரே ராஷ்டிரமத சமாகதவதீம் ஆலோக்கிய சீதாம் சதீம் பத்ன்யாஸ்தஸ்ய முனேஸ்தப பலமயைஹி திவ்யாங்க ராகாதிபிஹி பூயோ பூஷித விக்கிரகாம் பகவதீம் மந்தஸ்மிதாலங்கிருதாம் என் மந்தஸ்மிதம் ஆனனே தவ பபௌ தத் சத்யம் ஏதத் பிரபோ என்று சொல்லி சீதாராமர்களை பிரார்த்திப்போருக்கு ஒளிமயமான எதிர்காலம். இன்னைக்கு நாம ஒரு ஸ்லோகம் சொல்றோம்னு நினைப்போம், இது பேரருள். பின்னாடி ஒளிமயமான எதிர்காலம் சீதாராமர்கள் அருளாலை அமைய நமக்கு வழிவகுக்கும். இத்தோடு அயோத்தியா ஸ்பந்தம் பூர்த்தியாகிறது. இனி அடுத்த ஸ்பந்தம் என்ன, அடுத்த பகுதியிலே காண்போம். நன்றி, வணக்கம்.